Welcome to grandma's kitchen. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது ஒரு அக்ரகாரம் ஸ்டைல் வத்த குழம்புங்க. இந்த வத்த குழம்புக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பவுடர் வந்து என்னென்ன போடணும்னு சொல்லிட்டு வறுத்துக்கலாம். அடுப்புல வாண்லி வச்சிடலாம். அதுல வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் போட்டுடலாம். அப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கிற மாதிரி கொத்தமல்லி போட்டுக்கலாம். எவ்வளவு கொத்தமல்லி எடுக்கிறோமோ அதே அளவு கடலைப்பருப்பு அதையும் போட்டுக்கலாம். மிளகு வந்து ஒரு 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 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூனு. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு ட்ரை பவுடர் ட்ரையா போட்டு வறுத்து எடுத்துக்கணும். வறுத்துக்கலாம். இது கூட ஒரு ஒரு காஞ்ச மிளகா வந்து ஒரு ரெண்டே ரெண்டு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அப்புறமா குழம்புல வந்து கொஞ்சமா மிளகாத்தூள் போடுவோம். அதனால வந்து சும்மா ஃப்ளேவருக்கு ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவை போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ட்ரை பவுடரா ட்ரையா வந்து ஆயில் எல்லாம் எதுவுமே போடாம நம்ம இதை ஃபர்ஸ்ட் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதே மாதிரி வந்து நீங்க கொஞ்சம் நிறைய கூட அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா, பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம எப்பெல்லாம் செய்யலாமோ டக்குன்னு இந்த பவுடர் எடுத்து போட்டுக்கலாம். ஆனா நான் இன்னைக்கு வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ வத்த குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா வறு வறுபட்டுருச்சு. அந்த கடலைப்பருப்பெல்லாம் கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ இதுல வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா சூப்பரா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாத்தி நல்லா சூடு ஆறுன அப்புறம் மிக்சி ஜாருக்கு மாத்தி பவுடர் பண்ணி கொண்டு வந்துடலாம். தண்ணி இல்லாம பவுடர் ஆட்டம் அரைச்சிக்கலாம். நம்ம அடுப்புல வந்து வானொலி வச்சுட்டோம். வானொலி வச்சு அதுல வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கிற மாதிரி, ஒரு ஸ்பூன் இல்ல ரெண்டு ஸ்பூன் இருக்கிற மாதிரி ஊத்திக்கலாம். ஊத்திட்டு அதுல வந்து மணத்தக்காளி வத்தல், இன்னைக்கு நான் எடுத்திருக்கிற வத்தல் மணத்தக்காளி. நீங்க வந்து சுண்டக்காய் வத்தல் கூட போட்டுக்கலாம். அது இப்படி நல்லா ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணா பொரிஞ்சு வந்துரும். சூப்பரா பொரிஞ்சு வந்துரும் பாருங்க. இப்ப அடுப்புல வான்லியில வந்து நம்ம மணத்தக்காளி வறுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் இருக்கும் இல்லைங்களா, அந்த எண்ணெய் நமக்கு வந்து இப்ப வத்த குழம்புக்கு பத்தாது. கூட இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். வத்த குழம்புனாவே கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தாதான் கொஞ்சம் டேஸ்ட் வரும். நம்ம இப்ப வந்து எண்ணெய் ஊத்தியாச்சு. அதுல வந்து ஒரு அரை ஸ்பூன் இருக்கிற மாதிரி வெந்தயம், தாளிக்கிறதுக்கு வெந்தயம் போடுறோம். அதுக்கப்புறம் கடுகு போடுறோம். அதுக்கப்புறம் சீரகம். இது எல்லாமே நல்ல ஃபிளேவரை கொடுக்கக்கூடியது. சீரகம் போடுறோம். இப்ப வந்து ஒரு நான் நூத்தம்பது கிராம் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த வெங்காயத்தை இதுல போட்டுடலாம். வெங்காயம் போடுறப்ப கூடவே கருவேப்பிலையும் நல்லா பிச்சு போட்டுடலாம். இது மாதிரி பிச்சு போட்டுடலாம். அது கூட வந்து ஒரு இருபது பல்லு பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன் பாருங்க, அதையும் போட்டுடலாம்.
இது எல்லாமே நமக்கு ஜீரண சக்திக்கு, நம்ம ரத்தம் பியூரிஃபை, பிளட் பியூரிஃபை பண்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. மணத்தக்காளி அஹ் வத்தல்ங்கிறது வந்து நம்ம வயிறு புண்ணெல்லாம் ஆத்தக்கூடியது. இது வந்து கொஞ்சம் நல்லா வெங்காயம் இதெல்லாம் ஃப்ரை ஆயிரட்டும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்ப என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து ஒரு குட்டி சைஸ் தக்காளியா இருக்கு நம்ம வீட்டுல, அதை வந்து ஒரு மூணு தக்காளியை நான் இது மாதிரி பேஸ்டாட்டா அரைச்சு வச்சிருக்கேன். அதை இதுல ஊத்திடலாம். ஊத்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். நல்லா வந்து பச்சை வாசனை போற அளவு வந்து நம்ம வறுத்துட்டோம். வறுத்தப்புறம் இதுல வந்து ஒரு ஹா சின்ன ஸ்பூன்ல ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் இருக்கிற மாதிரி பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் இருக்கிற மாதிரி தனியாத்தூள் போட்டுக்கலாம். இது கூட வந்து மிளகாத்தூள் வந்து நான் ஹாஃப் ஸ்பூன் போடுறேன் நான். நீங்க வந்து உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நார்மல் காரமா இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். நல்லா வத்த குழம்பு காரசாரமா இருந்தாதான் சூப்பரா இருக்கும். இதுவும் இப்ப வந்து பச்சை வாசனை போகிற அளவு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். ஃப்ரை ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, எலுமிச்சம்பழம் சைஸு புளி வந்து ஊற வச்சு தண்ணியா கரைச்சி வச்சிருக்கேன். அந்த தண்ணியை ஊத்திடலாம். அந்த தண்ணியை ஊத்துன அப்புறம் இது அப்படியே கொஞ்சமா அது கூட வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் ஊத்திக்கலாம். இல்ல தண்ணியாவே நல்லா தண்ணியாவே நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி வச்சுக்கிட்டு இது வந்து இப்ப வந்து ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதை அப்படியே துள்ளட்டும். ஓரளவு நல்லா எல்லாம் கலந்து வெந்து திக்கா வந்திருக்கு. இப்ப வந்து நம்ம இந்த ஸ்டேஜ்ல வந்து உப்பு, இது இந்த இதுக்கு குழம்புக்கு எவ்வளவு உப்பு தேவையோ அந்த உப்பை போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் வெல்லம் வச்சிருக்கேன் இல்லைங்களா, வெல்லம் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் இருக்கிற மாதிரி போடலாம். அந்த வெல்லம் தான் வந்து இதுக்கு வந்து ஒரு ஃப்ளேவரை கொடுக்கறது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மசாலா பவுடர் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், நல்ல ஒரு ஸ்பூனு ஹாஃப் டம்ளர் தண்ணியை ஊத்திடலாம். நல்லா எல்லாமே கரெக்டா பர்ஃபெக்டா அளவா இருக்கு. அடுப்பை இப்ப சிம்ல வச்சுட்டு எல்லாமே நம்ம மேக்சிமம் போட்டாச்சு. இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் திருப்பி மூடி வச்சிடலாம். நம்ம சூப்பரா அப்படியே ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்திருக்கு நம்மளோட அக்ரஹாரத்து ஸ்டைல் வத்த குழம்பு ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதுல வந்து மிளகு காரம் வந்து கொஞ்சம் தூக்கலா இருக்கும். அதுதான் இந்த வத்த குழம்போட ஸ்டைலு. இப்ப வந்து கருவேப்பிலை கொஞ்சம் மேல போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா மணத்தக்காளி வத்தல், அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் கலக்கி எடுத்துடலாம்.
பாருங்க, சூப்பரா ஒரு நிமிஷம் கொதிச்சு வந்துருச்சு. மணத்தக்காளி வத்தல் போட்ட அக்ரஹாரத்து ஸ்டைல் வத்தல் குழம்பு நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதை இப்ப நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்திரலாம். நம்மளோட சூப்பரான சுவையான ஒரு அக்ரஹாரத்து ஸ்டைலு மணத்தக்காளி வத்த குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்திரலாம். இது கூட சூட சுட சாதத்துல இதை போட்டு இது கூட வந்து அப்பளத்தை சுட்டு வச்சு சாப்பிட்டோம்னா அந்த காம்பினேஷனே ரொம்ப தனியா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாங்க. இந்த வெயில் காலத்துல இவ்வளவு காரமானு யோசிக்காதீங்க. அதுல உள்ள மணத்தக்காளி வத்தலும் இந்த பூண்டு வெங்காயமும் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது இல்லாம வெந்தயமும் சீரகமும் நிறைய சேர்த்திருக்கறதால ஒண்ணுமே ஆகாது நம்ம ஹெல்த்துக்கு. நல்லா தைரியமா சாப்பிடலாம். Thanks for வாட்சிங் அவர் grandmas kitchen. நிறைய பேர் பாக்குறீங்க, பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட வீடியோஸ் நான் சொல்ற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உடனே உங்களுக்கு வந்து சேரும். Thank you.